أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வின் பெரும் கிருபையினால் ரமலானுடைய 22 நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு 23வது தராவீஹை நிறைவேற்றிவிட்டு நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நாம் ஓதிய வசனங்களிலே 28வது ஜுசுவினுடைய ஆரம்ப வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுவார். قد سمع الله قول التي تجادلك في زوجها. தன்னுடைய கணவரின் விஷயத்தில் நபியே, உம்மிடத்தில் ஒரு பெண் தர்க்கம் செய்து கொண்டிருக்கிறாளே, அந்த தர்க்கத்தை அல்லாஹ் கேட்டுவிட்டான். வதஷ்தகி இலல்லாஹ், அந்த பெண் இறைவனிடத்தில் தன்னுடைய கணவன் பற்றி அவள் முறையிட்டுக் கொண்டிருக்கிறாள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபின் 28வது ஜுசுவினுடைய ஆரம்ப வசனத்தில் சொல்லி காட்டுவார். அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த செய்தி என்பது ஒரு மார்க்க சட்டம் சம்பந்தப்பட்ட செய்தி. ஏதோ வரலாற்று செய்தியாக அல்லாஹ் சொல்லாமல் மார்க்க சட்டத்தை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு 3-4 வசனங்களில் தொடர்ந்து சொல்லி காட்டுவார். லிஹார் என்று சொல்லப்படுகிற ஒரு சட்டம். லிஹார் என்றால் ஒரு நேரத்தில் கிட்டத்தட்ட அது தலாக்கை போன்றது. தலாக்கினுடைய சட்டம் எதுவோ அதே போன்று இந்த லிஹாரினுடைய சட்டமும் இருந்தது. எப்படி என்றால், ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை திருமணம் முடிக்க இறைவன் தடுத்திருக்கிற உறவுகள் இருக்கிறார்களே, தாய், தாயினுடைய சகோதரி, உடன் பிறந்த சகோதரிகள், இது போன்ற உறவுகள் இருக்கிறார்களே, மஹரமான உறவுகள். அந்த உறவுகளில் யாரையேனும் ஒருவரை குறிப்பிட்டு சொல்லி, நீ அவரை போன்று இருக்கிறாய், என் தாயின் முதுகை போன்று இருக்கிறாய், என் சகோதரியின் முதுகை போன்று இருக்கிறாய் என்று ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை பார்த்து சொன்னால் அங்கே திருமண உறவு என்பது முறிந்துவிடும். இதுதான் இருந்த சட்டம்.
அவுஸ் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மனைவியை பார்த்த ஒரு நேரத்தில் சற்று கோபத்தோடு சொல்லிவிட்டார்கள், நீ என்னுடைய தாயின் முதுகை போன்று என்று சொல்லிவிட்டு 2-3 நாட்கள் கழித்து தான் யோசிக்கிறார்கள். யோசித்துவிட்டு தன்னுடைய மனைவி இடத்தில் சொல்கிறார்கள், நான் இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விட்டேன், ஆனால் இதனுடைய விபரீதத்தை நான் யோசித்து பார்க்கவில்லை என்று சொல்லிவிட்டு இதை பற்றி பெருமானாரிடத்தில் சென்று செய்தி கேட்டு வா என்று தன்னுடைய மனைவி ஹவுலா பின்த் சஅலபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அவுஸ் பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். பெருமானாரிடத்தில் சென்ற அந்த பெண்மணி, யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் அவுஸ் பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இது போன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விட்டார். பயன்படுத்தி 2 நாட்கள் கழித்து அது விஷயமாக வருத்தப்பட்டார். இப்பொழுது என்ன செய்வது என்று தாங்கள் மார்க்க சட்டம் சொல்லுங்கள் என்று பெருமானாரிடத்தில் வந்து நிற்கிறார்கள். பெருமானார் சொல்கிறார்கள், பயன்படுத்தி விட்டார் என்றால் முடிந்து விட்டது, அவ்வளவுதான், முடிந்து விட்டது. மன வாழ்க்கை என்பது, இல்லற வாழ்க்கை என்பது இத்தோடு முடிவு பெற்றுவிட்டது என்று பெருமானார் சொல்கிறார்கள். அந்த பெண்மணி பதறி போய் சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் சற்று கோபத்தில் தான் அந்த வார்த்தையை சொன்னாரே தவிர என்னை தலாக் விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு என்னுடைய கணவர் சொல்லவில்லை. அவர் ஒருபோதும் அதை யோசிக்கவில்லை. அவர் என்னை தலாக் விட வேண்டும் என்ற எண்ணத்தில் சொல்லவில்லை. கோபத்தில் சொன்ன வார்த்தை தான் யா ரசூலல்லாஹ் என்று அந்த பெண்மணி சொல்கிறார். சொல்லும் போது பெருமானார் சொல்கிறார்கள், எப்படி சொல்லியிருந்தாலும் சரி, அங்கே மன வாழ்க்கையினுடைய முறிவு என்பது ஏற்பட்டு விட்டது என்று பெருமானார் சொல்கிறார்கள். அந்த பெண்மணி சென்று விடுகிறார். மறுநாளும் வருகிறார், வந்து அதே போன்று கேட்கிறார். பெருமானார் மறுநாளும் அதே போன்று சொல்கிறார்கள். பெருமானாரிடத்தில் தர்க்கம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே அந்த பெண்மணி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், தர்க்கத்தோடு முடித்து விடாமல் இது விஷயமாக ஒரு தீர்ப்பு வர வேண்டும் என்று இறைவனிடத்தில் அந்த பெண்மணி முறையிட்டுக் கொண்டே இருந்தார். தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்து தொழுதுவிட்டு பள்ளியில் அமர்ந்து இறைவனிடத்தில் மன்றாடி கேட்டுக்கொண்டிருந்தார். வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டு காட்டுவார்கள், அந்த பெண்மணி மன்றாடி கேட்டுக்கொண்டிருந்தார். தஹஜ்ஜுடைய நேரத்தில் பள்ளிக்கு வருவார், வந்து தொழுவார், ஒரு ஓரமாக அமர்ந்து தொழுவார், தொழுதுவிட்டு இறைவனிடத்தில் அழுது கேட்டுக்கொண்டிருப்பார். இதே நிலை இரண்டாவது நாள் தொடர்ந்து இரண்டாவது நாளும் பெருமானார் இதே பதிலை சொல்லி அனுப்புகிறார்கள். மூன்றாவது நாளும் அந்த பெண்மணி வருகிறார், வந்து சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் கோபத்தில் சொன்ன வார்த்தை தான் என்று சொல்லும் போது பெருமானார் சொன்னார்கள், எப்படி சொல்லி இருந்தாலும் சரி, இதுவரை இதற்குண்டான சட்டம் இதுதான்.
இதுவரை இது நாள் வரை இந்த லிஹாரிக்குண்டான சட்டம் தன்னுடைய மனைவியை திருமணம் முடிக்க அனுமதிக்காத உறவுகளுடைய அந்த பெண்களை ஒப்பிட்டு சொன்னால் அங்கே தலாக் நிகழ்ந்துவிடும் என்ற அந்த சட்டம் என்பது இதுவரை மாற்றப்படவில்லை. அதே நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் மன முறிவு என்பது ஏற்பட்டு விட்டது என்று மீண்டும் பெருமானார் சொல்கிறார்கள். அந்த பெண்மணி சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், நானோ வயோதிகமானவள், வயது முதிர்ந்து விட்டது எனக்கு. இந்த நேரத்தில் நான் மன வாழ்க்கையிலிருந்து விலக்கப்பட்டால் என்னுடைய நிலை சற்று மோசமாகிவிடும் யா ரசூலல்லாஹ். அதே நிலையில் எனக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள், எனக்கு குழந்தைகள் இருக்கிறார்கள். அந்த குழந்தைகளை நான் என்னுடைய கணவனிடத்தில் விட்டுவிட்டால் அந்த கணவன் என்னுடைய பிள்ளைகளை சரியாக பராமரிக்காமல் என்னுடைய பிள்ளைகள் சீரழிந்து போய்விடுவார்கள். என்னுடைய பிள்ளைகளை நானே வைத்துக் கொண்டால் யா ரசூலல்லாஹ், எந்த ஒரு ஆணுடைய துணையும் இல்லாமல், வருமானம் இல்லாமல், பொருளாதார நெருக்கடியின் காரணமாக என்னுடைய பிள்ளைகள் வறுமையில் வளர்க்கப்பட்டு விடுவார்கள். வறுமையின் காரணமாக அவர்களை நான் பசியோடு வளர்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும் யா ரசூலல்லாஹ் என்று பெருமானாரிடத்தில் சொல்கிறார்கள். ஆனாலும் அந்த பெண்மணி பெருமானாரினுடைய நாவிலிருந்து வஹி வருமா என்பதை எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இறுதியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹியை இறக்குகிறான். இறக்கி தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அல்லதீன யுஸாஹிரூன மின்ஹும் மின் நிசாஇஹிம் மா ஹுன்ன உம்மஹாத்திஹிம். யாரெல்லாம் இப்படி லிஹார் செய்கிறார்களோ, தன்னுடைய மனைவியை திருமணம் முடிக்க தடை செய்யப்பட்ட உறவுக்கார பெண்ணோடு ஒப்பிட்டு சொல்லி யாரெல்லாம் லிஹார் செய்கிறார்களோ அந்த மனைவி என்பவள் தாயினுடைய அந்தஸ்திற்கு செல்ல மாட்டாள். அல்லதீன யுஸாஹிரூன மின்ஹும் மின் நிசாஇஹிம் மா ஹுன்ன உம்மஹாத்திஹிம். உங்களுடைய மனைவியர்களை நீங்கள் லிஹார் செய்கிறீர்களே, அந்த மனைவியர்கள் தாயை போன்று அல்ல. அல்லாஹ் சொல்லிவிட்டார். சட்டம் என்பது மாற்றப்படுகிறது. அதே நேரத்தில் அந்த சட்டம் மாற்றப்படக்கூடிய அந்த நிலையையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். பெண் என்பவள், மனைவி என்பவள் எந்த அளவிற்கு பணிவிடை செய்தாலும் உருவ அமைப்பை வைத்து மனைவியை தாய்க்கு ஒப்பாக எந்த ஒரு மனிதரும் சொல்லக்கூடாது என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லாஹி வலத்னஹும். அவர்களுடைய தாய்மார்கள் யார் என்றால் அவர்களை பெற்றெடுத்தார்களே அவர்கள்தான் அவர்களுடைய தாய்மார்கள்.
فَإِنَّهُمْ لَيَقُولُونَ مُنكَرًا مِنَ الْقَوْلِ وَزُورًا. நீங்கள் சொல்லக்கூடியது ஒரு பாவத்தின் காரணமாக ஒரு அருவருப்பான சொல்லைத்தான் நீங்கள் சொல்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த லிஹாரினுடைய சட்டத்தை அப்படியே மாற்றுகிறான். மாற்றிவிட்டு அதற்குண்டான பரிகாரத்தை அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மனிதர் லிஹார் செய்தார் என்றால் அங்கே தலாக் என்பது நிகழாது. லிஹார் செய்கிறார் என்றால் தலாக் என்பது நிகழாது. மனைவியை தாயோடு ஒருபோதும் ஒப்பிட்டு சொல்லக்கூடாது என்பதையும் அல்லாஹ் சொல்லிவிட்டால் அங்கே தலாக் நிகழாது. ஆனால் அந்த சொன்னதற்கு பகரமாக பரிகாரம் செய்ய வேண்டும். என்ன பரிகாரம்? அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுகிறான். فَالَّذِينَ يُظَاهِرُونَ مِنْ نِسَائِهِمْ ثُمَّ يَعُودُونَ لِمَا قَالُوا. ஒரு மனிதர் ஒரு நேரத்தில் இந்த வார்த்தையை பயன்படுத்திவிட்டார். பயன்படுத்தியதற்கு பிறகு அவருக்கு ஞாபகம் இருக்கிறது, ஆஹா, ஒரு தவறான வார்த்தையை பயன்படுத்திவிட்டோமே என்று அவர் உணர்ந்தார் என்றால், فَتَحْرِيرُ رَقَبَةٍ مِنْ قَبْلِ أَنْ يَتَمَاسَّا, அவர் தன்னுடைய மனைவியை தொடுவதற்கு முன்பாக ஒரு அடிமையை உரிமை விட வேண்டும். அல்லாஹ் சொல்லி காட்டிவிட்டான். அடிமை கிடைக்கவில்லை. அடிமை கிடைக்கவில்லை என்றால் அதற்குண்டான பரிகாரம் என்ன என்பதையும் அல்லாஹ் சொல்கிறான். فَمَنْ لَمْ يَجِدْ فَصِيَامُ شَهْرَيْنِ مُتَتَابِعَيْنِ مِنْ قَبْلِ أَنْ يَتَمَاسَّا. அடிமை இல்லை, அடிமையை உரிமை விடும் அளவிற்கு வசதி இல்லை, சக்தி இல்லை என்றால் அந்த பெண்ணை தொடுவதற்கு முன்பாக 2 மாதங்கள் தொடர்ந்து நோன்பு நோக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். நோன்பு நோக்க முடியாவிட்டால் 60 ஏழைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி அந்த சட்டத்தை, லிஹாரினுடைய சட்டத்தை அப்படியே மாற்றுகிறான். பெண்களினுடைய குணம் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீட்டினுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், பிள்ளைகளை பராமரிக்கிறார்கள், தேவை என்று அவர்கள் எதையேனும் கேட்டால் நாம் அந்த தேவைகளை செய்து கொடுக்கிறோம் என்றெல்லாம் யோசித்து பார்க்கவே கூடாது. ஏனென்றால் இந்த மார்க்கத்திற்காக பெண்கள் செய்த தியாகங்கள் என்பது அளவிட முடியாத அளவிற்கு வரலாறுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் இந்த பெண்மணி செய்த தியாகம் என்பது அந்த தியாகத்தினுடைய விளைவாக பெண்களுடைய குணம் என்பதை அடம்பிடிக்கக்கூடிய குணம். அடம்பிடித்துக் கொண்டே இருப்பார்கள், எப்போதும் அடம்பிடிப்பார்கள். அடம்பிடிக்கக்கூடிய குணத்தை நம்மால் மாற்ற முடியாது. அதன் காரணமாகத்தான் இறைவனிடத்தில் அடம்பிடித்து அடம்பிடித்து 3 நாட்கள் தஹஜ்ஜுடைய நேரத்தில் இறைவனிடத்தில் அடம்பிடித்துக் கொண்டே இருந்தார்கள். இறுதியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த லிஹாரினுடைய சட்டத்தையே மாற்றினான் என்பதை குர்ஆனின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆக பெண்களினுடைய குணம் என்பதே அடம் பிடிக்கக்கூடிய குணம்தான். ஆனால் அந்த அடம் பிடித்தல் என்பது நல்ல விஷயத்திற்கு அதிகமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனங்களும் இந்த வரலாறுகளும் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. மார்க்கத்திற்காக அடம் பிடிக்க வேண்டும், நன்மையில் அடம் பிடித்து செல்ல வேண்டும். பிள்ளைகளை வளர்ப்பது விஷயத்தில், நல்ல முறையோடு வளர்ப்பது விஷயத்தில் அடம் பிடிக்க வேண்டும். இப்படி எதிலெல்லாம் மார்க்கத்திற்காக வேண்டி செயல்பட முடியுமோ அதில் அடம்பிடித்து அடம்பிடித்து செல்ல வேண்டும் என்பதை பெண்களுடைய வரலாறுகள் சொல்லி காட்டுகிறது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் கலீஃபா நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள், வழியில் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெண்மணி கலீஃபாவை வேகமாக அழைத்து கலீஃபாவை சில வார்த்தைகளின் மூலமாக அவர்களுக்கு உபதேசங்கள் செய்துவிட்டு அந்த பெண்மணி நகர்ந்து செல்கிறார்கள். சுற்றி இருக்கக்கூடிய தோழர்கள் தாபியீன்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. கேட்கிறார்கள், அமீருல் முஃமினீனே, சாதாரண ஒரு வயதான மூதாட்டி, ஒரு கிழவி நடு ரோட்டில் உங்களை வந்து வசைபாடி விட்டு செல்கிறாரே, அதே நேரத்தில் உங்களுக்கு உபதேசமும் செய்துவிட்டு செல்கிறாரே, யார் என்று கேட்கும்போது, இது இந்த பெண்ணினுடைய சொல்லையெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டு நிற்க வேண்டுமா? நீங்கள் அந்த பெண் எஜமானி போன்று, நீங்கள் அந்த எஜமானிக்கு சேவகம் செய்யக்கூடிய பணியாளர் போன்று நீங்கள் பணிந்து நிற்கிறீர்களே, இப்படி நிற்க வேண்டுமா என்று அங்கே சுற்றி நிற்கக்கூடிய அந்த அருமை தாபியீன்கள் கேட்கும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த பெண் யார் தெரியுமா? சாதாரண பெண் அல்ல. சொல்லிவிட்டு சொன்னார்கள், இவர்தான் ஹவுலா பின்த் சஅலபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இறைவனிடத்தில் தன்னுடைய கணவரின் விஷயத்தில் முறையிட்டு முறையிட்டு வசனத்தையே மாற்ற பெற்றார். இவர் இறைவனிடத்தில் பேசி இறைவனே அதை கேட்டார் என்னும் போது, என்னிடத்தில் பேசும்போது நான் என்று கேட்பதற்கு என்ன வந்துவிடப் போகிறது என்று அங்கே சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அளவிற்கு பெண்கள் மார்க்கத்திற்காக அதிகமாக தியாகங்கள் செய்து, அதிகமாக எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு முயற்சிகள் செய்து இந்த மார்க்கத்தை வளர்த்திருக்கிறார்கள். இந்த மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு சட்டங்களுக்கும் அவர்கள் உயிரூட்டி இருக்கிறார்கள் என்பதை வரலாறு சொல்லி காட்டுகிறது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், யாருக்கேனும் மார்க்க சட்டம், மார்க்கம் பற்றிய ஞானம் பெற வேண்டும் என்றால், மார்க்க சட்டம் பற்றிய கேள்விகள் இருந்தால் 3ல் 2 பங்கு கல்வி ஞானம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பெருமானார் சொல்வார்கள், இந்த ஹுமைராவிடம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஹுமைரா என்றால் சிவந்த சின்னஞ்சிறிய பெண்மணி என்ற பொருள். அந்த ஹுமைராவிடம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், 3ல் 2 பங்கு கல்வி ஞானம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பெருமானார் சொல்லி காட்டினார்கள். அந்த அளவிற்கு பெண்கள் மார்க்கத்திற்காக பாடுபட்டார்கள். மார்க்கத்தை தூக்கி நிறுத்த வேண்டும் என்பதற்காக அந்த பெண்கள், சஹாபிய பெண்மணிகள் வாழ்ந்தார்கள் என்பதை வரலாறுகள் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. நம்முடைய பெண் பிள்ளைகளையும் அதே போன்ற ஒரு நிலையில் வளர்த்தெடுப்பது நம்முடைய கடமை. அப்படிப்பட்ட நல்ல கடமையை சரியாக நிறைவேற்றிட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் அருள் புரிவாராக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ்.